நாங்கள் குறைஞ்சது ஒரு 60 சென்ட்டு பூக்கள் வச்சுருக்குறோம். இதுக்கு முன்னாடி என்ன மருந்து அடித்தாலும் இப்போ நிறையா பூக்கள் வந்து எடுக்கிறது கிடையாது. இலைகள் வந்து பழுப்படிக்கும், தரமான மகசூல் கிடைக்காது. நாங்கள் மருந்து அடித்து அடித்து ரொம்ப நொந்து போய் மன வேதனையில் இருந்தோம். இப்போ இந்த பிளான்ட் வாரியரும் சூப்பர் பிளான்டரும் அடித்ததுக்கப்புறம் எங்களுக்கு காம்பும் நல்லா திரட்சியாக இருக்குது, பூக்களும் நல்லா திரட்சியாக இருக்குது. இப்போ தரமான மருந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு, எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
வணக்கம் விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுக்காவில் ஏத்தக்கோவில்ன்ற கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து மலர் சாகுபடி பண்ணியிருக்காங்க. மல்லி மட்டும் இல்லை, ரோஜாவும் இங்கே வந்து ஆந்திரா பன்னீர் ரோஸ்ன்ற வெரைட்டி வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. டாக்டர் விவசாயத்தின் இடுபொருளான doctor plant warrior, doctor super spreader வந்து வாங்கி பயன்படுத்தியிருக்காரு விவசாயி. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மஞ்சள் அடிச்சிட்டு இருந்ததாகவும், இலை வந்து மஞ்சள் இருந்ததாகவும், அதிகமான பேன் இருந்ததாகவும் இது சொல்லியிருந்தாங்க. அதனால் வாங்கி இது பயன்படுத்துகிற 2லிருந்து 3 முறை வந்து தெளிப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து தோட்டம் வந்து கிளியராக இருக்குது. இதுக்கு வந்து இப்போ மலர் வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக, மலர் வந்து தன்மையை வந்து இன்னும் பெருக்கம் அடைகிறதுக்காக டாக்டர் நானோ கிரீனை நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம். நானோ கிரீன் வாங்கியிருக்காங்க. அதிகமான புழுவின் தாக்கம் இருக்கிறதுனால அதுவும் வந்து டாக்டர் அட்டாக்கர் மருந்து வாங்கியிருக்காங்க. இதை வாங்கி வந்து அடுத்தடுத்த தெளிப்புகளில் கொடுக்கவிருக்காங்க. நம்மளுடைய இடுபொருள் வாங்கி பயன்படுத்துகிறப்ப பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து தரவழியாக ஈரப்படுத்தி தான், அதாவது தண்ணீர் விட்டு தான் அதுக்கப்புறம் மேல் தெளிப்பாக நீங்கள் தெளிக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் இது சொல்கிறது தான். இவர் வாங்கி பயன்படுத்தியிருக்காரு ஒரு தோட்டத்தில். எப்படி இருக்குன்னு விவசாயிகிட்ட கேட்டு தெரிஞ்சு போகிறார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா என் பேர் மலர்கொடி, அப்பா பேர் பெருமாள். நான் ஏத்தக்கோவிலில் சிறு விவசாயி. ஆண்டிப்பட்டி தாலுகா, தேனி மாவட்டத்தில் நாங்கள் வசிக்கிறோம். என் ஊர் ஏத்தக்கோவில்.
தேனி மாவட்டத்தில் இந்த பகுதியில் ஏத்தக்கோவில் பகுதியில் என்னென்ன பயிர்கள் அதிகமாக பண்ணுவாங்க?
ஏத்தக்கோவில் கிராமத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக வெங்காயம், தக்காளி, அதுக்கு அடுத்தாப்புல பூக்கள், மல்லி, ரோஸு, சம்பங்கி, இந்த மாதிரி பூக்கள்லாம் விவசாயிகள் வந்து விரும்பி ஆர்வத்துடன் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. இப்போ மல்லி வந்து எவ்வளோ பூமியில் பண்ணியிருக்கீங்க? எப்படி இந்த மருந்து வாங்கி தெளிச்சிங்க? டாக்டர் பிளான்ட் வாரியரும் ஸ்ப்ரெடரும் எப்படி தெளிச்சிங்க?
எங்களுக்கு இது மாதிரி வாங்கி தெளித்த விவசாயி எங்களுக்கு அறிமுகம் செய்தார்.
சரிங்க
அதவே நாங்களும் வாங்கி பயன்படுத்திக்கிருக்கிறோம். இப்போ சமீப காலமாக நாங்கள் குறைஞ்சது ஒரு 60 சென்ட்டு பூக்கள் வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
காம்பு நல்லா திரட்சியாக இருக்குது, பூக்களும் நல்லா திரட்சியாக இருக்குது.
இதுக்கு முன்னாடி என்ன பாதிப்பு இருந்ததுங்க ஐயா?
இதுக்கு முன்னாடி என்ன மருந்து அடித்தாலும் இப்போ நிறையா பூக்கள் வந்து எடுக்கிறது கிடையாது. இலைகள் வந்து பழுப்படிக்கும், தரமான மகசூல் கிடைக்காது. நாங்கள் மருந்து அடித்து அடித்து ரொம்ப நொந்து போய் மன வேதனையில் இருந்தோம். இப்போ தரமான மருந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு, எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
ஐயா இப்போ நம்ம டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் மல்லிக்கு வாங்கி பயன்படுத்தியிருக்கீங்க. எப்படி வாங்கி தெளிச்சிங்க அதை சொல்லுங்கள்.
ஐயா வந்து இந்த பிளாண்டர் வாரியர் வந்து 10 லிட்டருக்கு வந்து 20 ml, இந்த சூப்பர் பிளாண்டர் வந்து 5 ml தண்ணி பாய்ச்சிட்டு காலை நேரத்தில் குளிர்ச்சியான நேரத்தில் நாங்கள் பயன்படுத்துவோம். அப்படி அடிக்குதுன்னா நல்ல தரமான மகசூல் கிடைக்கும். விவசாயி நல்லா மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
சரிங்க. இப்போ நீங்கள் இதை எத்தனை முறை இந்த தோட்டத்துக்கு அடிச்சிருக்கீங்க இந்த பிளான்ட் வாரியர் இது?
இப்போ இது வந்து 3 முறை அடிச்சிருக்கிறோங்க.
சரிங்க. எத்தனை டேங்க் இதுக்கு வந்து தெளிப்பீங்க? இந்த இந்த இது சரி 5 டேங்க் இது அடிக்கிறீங்க.
இதுக்கு வந்து 5 டேங்க் அடிப்போம். 5 டேங்க் அடிப்போம்.
ஏன்னா பேட்டரி ஸ்ப்ரேவில் அடிக்கிறீங்களா, பவர் ஸ்ப்ரேவில் அடிக்கிறீங்களாங்க?
இது முதுகில் சுமக்கிற ப்ரேயரில் தான் அடிக்கிறோம்.
ஆ ஓகேங்க ஐயா. இப்போ மல்லிக்கு வந்து டாக்டர் விவசாயத்தின், இது டாக்டர் விவசாயத்தின் இடுபொருள் தாங்க ஐயா அது.
ஆமாம்.
இப்போ டாக்டர் விவசாயம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குங்க. அவங்களுடைய கம்பெனிஸ் தான் தயாரிக்கிறாங்க இந்த மருந்து.
சரி சரிங்க
இது வந்து ஒரு ஆர்கானிக் மெட்டீரியலில் தயாரிக்கப்படக்கூடிய ஒரு மருந்துன்னு வச்சுக்காங்களேன்.
சரிங்க.
இது வந்து டாக்டர் பிளான்ட் வாரியர் அப்படின்னா இது வந்து புழு பேன்களை கட்டுப்படுத்தும். அதாவது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இது பேன் வந்து கட்டுப்படுத்தும்.
கட்டுப்படுத்து
மைட்ஸு த்ரப்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, சிவப்பு பேனு, கருப்பு பேனு, அதுக்கு மஞ்சள் அடிச்சிட்டு இருக்கிறது, இலை முரணியாக இருக்குது, மேல் முரணி கீழ் முரணின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
இருக்குது. முறை முறை முறைன்னு இருக்கும்.
அந்த இதுக்கெல்லாம் வந்து இது கட்டுப்படுத்துறதுங்க. புழுவுக்கு வந்து இது கட்டுப்படுத்தாதுங்கய்யா. இது வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட் வாரியர் வந்து புழுவை கட்டுப்படுத்தாது. இந்த மேலே மல்லிகைப்பூ நுனி கருகிறது மற்ற விஷயங்கள்லாம் இது பார்த்துக்கும்.
சரிங்க.
சரிங்களா? அதோட டாக்டர் சூப்பர் ஸ்ப்ரெடர் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு பசங்க. இது வந்து என்ன பண்ணால் இது 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து டாக்டர் பிளான்ட் வாரியர் 2 ml அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து 0.5 ml கலந்து அடிக்கணும்.
1/2 ml
ஏன்னா இது வந்து நீங்கள் வெறும்னா அடிச்சிங்கன்னா வெறும் தொடு நஞ்சாக தான் இருக்கும், போயிட்டு மேலே வந்து படுற மாதிரி தான் இருக்கும்.
தொடு நெஞ்சு.
நல்லா நீங்கள் சொன்ன மாதிரி ஊடுருவி போகணும் அப்படின்னா அந்த ஒட்டு பூசை போட்டிங்கன்னா தான் ஊடுருவி போகும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு மருந்து தெளிக்கிறப்பவும் நீங்கள் பார்த்துக்கணும்.
சரிங்க சரிங்க.
சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மருந்து வாங்கியிருக்கீங்க. அதுவும் இல்லாமல் இப்போ டாக்டர் நானோ க்ரீன் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டாக்கர், புழுவுக்காக அட்டாக்கரும் வாங்கியிருக்காரு, ப்ளோசம் வாங்கியிருக்காரு.
அட்டாக்கர் வாங்கியிருக்காரு.
இதெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து சரியான அளவு வீதம் பயன்படுத்தணும். சரியான தெளிப்புக்கு பயன்படுத்தினீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதே மாதிரி உங்கள் விவசாயிங்க, உங்களை சுற்றி இருக்கிற விவசாயி நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க.
நாங்கள் தெரியப்படுத்துவோம்.
இந்த மருந்து பற்றி சொல்லுங்கள். நீங்கள் நிறையா மருந்து வாங்கி தெளிச்சிருக்கலாம்.
தெரிச்சிருக்கலாம்.
அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வந்து நீங்கள் உணர முடியும். ஒரு 3லேருந்து 5 நாள்.
இதுக்கு முன்னாடி அடித்த மருந்து எங்களுக்கு வந்து பயன் தரலை.
சரிங்க.
இப்போ இந்த பிளான்ட் வாரியரும் சூப்பர் பிளான்ட்ரும் அடித்ததுக்கப்புறம் எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
ம்.
நாங்கள் இதேமாரி இன்னும் எங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகளுக்கு பூக்கள் போட்டிருக்க அனைத்து விவசாயிகளுக்கும் நாங்கள் பரிந்துரை பண்ணுவோம்.
மகிழ்ச்சியாக இருக்குது. ம்.
இதே மருந்து வாங்கி அடிக்க சொல்லி நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம்.
சரிங்க. பண்ணுறீங்க. ஓகே ஓகேங்கய்யா. இது மல்லிக்கு மட்டும் தான் அடிச்சிருக்காங்களா, வேறு எதுக்காவது அடிச்சிருக்கீங்களா?
இல்லை ரோஸுக்கும் பயன்படுத்தினாலும் ரோஸுக்கும் நல்லா காம்பு நீளமாகவும் பூ நல்லா திரட்சியாகவும் நல்லா கலரும் கிடைக்குது.
ம். கலரும் கிடைக்குது. இல்லை நீங்கள் கண் கூட பார்த்தீங்களா? இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
ஆ பார்த்துருக்குறோம். நாங்களே பூ பறிச்சிருக்கிறோம்ல.
சரி சரிங்க. இது விவசாயிங்க வாங்கி பயன்படுத்தலாங்களா?
ஆ பயன்படுத்தலாம்.
இந்த 100% வாங்கி பயன்படுத்தலாம், நம்பிக்கையோடு பயன்படுத்துங்க.
ஐயா, உங்கள் விவசாயிங்களை, உங்கள் பகுதியில் இருக்கிற விவசாயிங்களை எங்களுடைய மருந்து விவரத்தை தெரியப்படுத்துங்க.
சரிங்கய்யா.
சரிங்களா? இது வாங்கி எத்தனை பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, பயன்படுத்தினவங்களாம் தோட்டம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது அடித்த 3 நாளில் நாங்கள் 3லேருந்து 5 நாளுக்குள்ளே ரிசல்ட்டு கண்டிப்பாக தெரியும்.
ஆமாம்
நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் அடிச்சிருக்கீங்க, எப்படிங்க ஐயா இருக்குது?
ஐயா, இது மாதிரி வாங்கி அடித்த விவசாயிகளுக்கு தான் எங்களுக்கு பரிந்துரை பண்ணாங்க. அவங்க மூலியமாக நாங்களும் வாங்கி அடிச்சிருக்கிறோம், பயன்படுத்தியிருக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ எங்கள் செடிகளை பார்க்கவும் பூக்களை பார்க்கவும் மகசூல் அதிகமாக இருக்கிறத பார்த்து எங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச எங்களுக்கு பார்க்க அக்கம் பக்கத்தில் இருக்க விவசாயிகளுக்கு பூரா நாங்கள் பரிந்துரை பண்ணுவோம். இதே நீங்கள் இது மாதிரி தரமான இந்த மருந்துகளை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
சரிங்க. இது வந்து இந்த மருந்து பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான பேனு, இலை முறுக்கம், அந்த வைரஸ் மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுங்கய்யா. இன்னும் ஒரு மருந்து அந்த பச்சை கலர் பாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சிறந்த வளர்ச்சி ஊக்கி.
கிரீன் அந்த
அந்த இது நானோ கிரீன், டாக்டர் நானோ கிரீன், அது வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஊக்கிக்கான ஒரு மருந்துங்கய்யா. அது நீங்கள் தெளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பயிர் வந்து நல்லா வளர்ந்து வரும், வேர்வுடைய வளர்ச்சி நல்லா வரும். அதுவும் இல்லாமல் பூக்களுடைய தன்மை பெருகும். நீங்கள் ரொம்ப காம்பு வந்து சிறுவனையாக இருக்குது அப்படின்னா காம்பு நீண்டு வருங்க. ரோஸுக்கெல்லாம் நல்லாவே தெரியும்.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் அடித்த 5வது நாளில் ரோஸுக்கு நல்லாவே தெரியும். அதோடு சேர்ந்து இப்போ அதிகமாக புழு இருக்கிறதுனால டாக்டர் அட்டாக்கர்ன்ற ஒரு மருந்து கொடுத்துருக்கோம். அதுவும் 2 ml கலந்து தெளிக்கணும். லிட்டருக்கு 2 ml. அதோட ஒட்டு பசை 1/2 ml கலந்து தெளிக்கணுங்க. ஒட்டு பசை எதுக்குன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. ஊடுருவி நல்லா பாஞ்சு தான் நான் இது பண்ணால் மட்டும்தான் அந்த புழு வந்து அந்த நோயை வந்து கட்டுப்படுத்தும்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
சரிங்களா? இவ்வளோ நேரம் வந்து எங்களுக்காக சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. நம்ம தோட்டத்தில் வந்து எப்படி ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
இந்த வாய்ப்பு கொடுத்து இந்த சூப்பர் பிளண்டரும் பிளண்டர் வாரியம் கொடுத்து எங்களுக்கு உறுதுணையாக இருந்த கம்பெனி நிறுவனத்திற்கும் வந்திருக்கிற ஆபீஸருக்கும் நன்றி, வணக்கம்.